என் மகனை நான் இழந்து விட்டேன். ஆனால் இனி எந்த குடும்பத்திலும் இப்படி ஒருவரை இழக்க நான் விடப்போவதில்லை. என் மகனுக்கு அஞ்சலி செலுத்தும் ஒரு வழியாகவே இதை நான் தினமும் செய்து வருகிறேன். ஒவ்வொரு பள்ளத்தை நிரப்பும் போதும் யாராவது ஒருவரை காப்பாற்றியது போல உணர்வு ஏற்படும். என் மகன் திரும்பி வரப்போவது இல்லை. அதே நேரம் மற்றொருவரின் மகன் வீட்டுக்கு பாதுகாப்பாக செல்வான் அல்லவா? அதற்காக என் ஆடையில் கறை படிந்தாலோ கைகள் சேற்றில் மூழ்குவதை பற்றியோ நான் கவலைப்படப் போவது இல்லை. இது தன்னுடைய 16 வயது மகனை பறிகொடுத்த தந்தையின் சோக வார்த்தைகள். அந்த தந்தையின் சோகம் இப்போது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். இந்த வீடியோவின் முடிவில் நிச்சயமாக அந்த தந்தையின் வேதனை உங்களை நிச்சயம் தொந்தரவு செய்யும். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மகனை இழந்த தந்தையின் சோகம் மட்டுமல்ல, தனது மகன் போல மற்றவர்கள் உயிரை விடக்கூடாது என்பதற்காக சமூக அக்கறையை வெளிப்படுத்தும் ஒரு நடுத்தர வயது மும்பைக்காரரின் தொடரும் போராட்ட கதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 2015 ஜூலை அது. 16 வயதான பிரகாஷ் பில்கர் தனது சகோதரரான ராமுடன் வீட்டுக்கு திரும்பும் வழியில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பிரகாஷ் கல்லூரியில் ஒன்றில் சேர்வதற்காக விண்ணப்பத்தை சமர்ப்பித்துவிட்டு வீடு திரும்ப கொண்டிருந்த நிலையத்தில் கனமழை பெய்யத் தொடங்கியது. ராமுவும் பிரகாஷும் பைக்கை நிறுத்தி நனையாமல் சாலையின் ஓரத்தில் தஞ்சமடைந்தனர். மழை விட்டதும் மீண்டும் வீட்டை நோக்கி ராம் பைக்கை முறுக்க பிரகாஷ் பின்னால் அமர்ந்திருந்தார். சிப்ஸ் என்ற இடத்தில் தெரு முழுவதும் மழைநீர் தேங்கி நின்றிருந்தது. பள்ளம் எது மேடு எது என தெரியாத வகையில் தண்ணீர் தேங்கிய அந்த சாலையில் இருந்த ஒரு பள்ளத்தில் கண் இமைக்கும் நேரத்தில் சகோதரர்கள் சென்ற பைக் சிக்க பைக்கை ஓட்டிய ராம் 5 அடி தூரத்திற்கு சென்று விழுந்தார். ஆனால் அவரையும் தாண்டி 10 அடி தூரத்தில் இருந்த தெரு சந்திப்புக்கு தூக்கி வீசப்பட்டார் ராமின் பின்னால் அமர்ந்திருந்த அவருடைய சகோதரரான பிரகாஷ். நல்ல வேளையாக ஹெல்மெட் ராமின் உடலில் காயங்களோடு உயிரை காப்பாற்றியது. நெற்றியில் ரத்தம் வழிய நடந்தது என்னவென்றே தெரியாமல் விழித்து பார்த்தார் ராம். சாலையின் ஒரு ஓரத்தில் மயங்கிய நிலையில் அசைவில்லாமல் கிடந்தார் அவருடைய சகோதரரான பிரகாஷ். நடப்பதை வழக்கம் போல வேடிக்கை பார்த்த பாதசாரிகள் யாருமே சகோதரர்களுக்கு உதவ முன்வரவில்லை. சுதாரித்து கொண்ட ராம் அந்த பகுதியில் உள்ள சில நண்பர்களை உதவிக்கு அழைத்து கொண்டு பிரகாஷை மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றார். சம்பவத்தின் நிகழ்நேரத்தில் அத்தேரியில் மளிகை கடை நடத்தி வருபவர்தான் தாதாராவ் பில்கேர். பிரகாஷின் தந்தையான தாதாராவ் ஏகதாசி விரதத்தை கடைபிடிக்க வீட்டில் தயாராகி கொண்டிருந்த போது வந்த மொபைல் அழைப்பு மகன் விபத்தில் சிக்கியதை அறிய வைத்தது. பெரிய விபத்தாக இருக்காது என்ற நம்பிக்கையில் குடும்பத்தினர் இல்லாமல் தனியாக மருத்துவமனைக்கு சென்ற தாதாராவுக்கு பாதி வழியில் செல்லும் போதே அடுத்த ஒரு அழைப்பு இடியாக அமைந்தது. அதாவது இரண்டாவது அழைப்பில் பிரகாஷ் மூளை சாவு அடைந்து விட்டான் என்றார்கள். அந்த கணத்தில் அவருக்கான உலகம் உடைந்து நொறுங்கியது. நேற்று இதே தருணத்தில் கல்லூரிக்கு செல்ல புதிய உடைகளை ஆன்லைனில் ஆர்டர் செய்து கொண்டிருந்த எனது 16 வயது மகன் இனி இல்லை என்ற செய்தி அவரால் தாங்க முடியாத துயரத்தை கொடுத்தது. இவ்வாறு அவர் உடைந்து போய்விட்டார். துக்கத்தை மறைத்து கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்த தாதாராவுக்கு ஆறுதலாக இருந்தது அவருடைய இன்னொரு மகனான ராம் உயிரோடு இருக்கும் தகவல்.
பிரகாஷை காப்பாற்ற முடியவில்லை, ஆனால் ராமையாவது நாம் காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். பிரகாஷ் இறந்துவிட்டதை அவர் தனது குடும்பத்தினரிடமோ அல்லது உறவினர்களிடமோ அல்லது ராமிடமோ கூட அவர் சொல்லவில்லை. 24 மணி நேரம் கழித்துதான் குடும்பத்தினருக்கே தகவல் தெரிவிக்கப்பட்டது. காலையில் டிப்டாப்பாக கல்லூரிக்கு கிளம்பிச் சென்ற பிரகாஷ் வெள்ளை துணியால் சுற்றப்பட்ட வெற்று உடலாக திரும்ப வந்ததை கண்ட பிரகாஷின் அம்மாவின் அழுகுரல் தாதாராவையே, மகனை நேற்று காலை வீட்டை விட்டு வெளியேறியதைப் போலவே மீண்டும் அழைத்து வருவதாக நீங்கள் உறுதியளித்தீர்களே, வெள்ளை துணியால் சுற்றப்பட்ட உடலில் இருப்பது என் மகன் அல்ல, என் மகனை திருப்பிக் கொடுங்கள் என்று கதறினார் அந்த தாய். நாட்களும் கடந்தன. தங்கள் கனவாக இருந்த மகனின் மறைவு குடும்பத்தின் சந்தோஷத்தையே பறித்தது. தாதாராவ் குடும்பத்தில் ஆங்கில வழி கல்வி பயின்றது பிரகாஷ் மட்டுமே. தனது குடும்பத்தை முன்னேற்ற ஒவ்வொரு செயலையும் செய்தது பிரகாஷே. கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் ஆங்கிலத்தில் பேச தந்தைக்கு கற்றுக் கொடுத்தது முதல் கடைக்கு சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவது என பிரகாஷ் செய்த செயல்கள் குடும்பத்தின் நீங்கா நினைவுகளாக அவனை நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தது. மகனை இழந்த துக்கம் அவர்களை வாட்டி வதைத்தாலும் தாதாராவ் யாரும் எதிர்பார்க்காத ஒன்றை செய்ய முடிவு செய்தார். உடைந்த ஃபோர்வெல் பிளாக்குகள், கற்கள் மற்றும் மண்வெட்டியுடன் ஆயுதம் ஏந்திய அவர் பிரகாஷ் இறப்புக்கு காரணமாக இருந்த சாலை பள்ளங்களையும் சரி செய்ய புறப்பட்டார். பிரகாஷ் இறந்த ஒரு மாதத்திற்குள் தான் கண்ட ஒவ்வொரு பள்ளத்தையும் தனது சொந்த முயற்சியிலேயே அவர் சரி செய்ய தொடங்கினார். மகனின் மரணம் மட்டுமே இந்த முயற்சியை எடுக்க தாதாராவை தூண்டவில்லை. அடுத்தடுத்த நாட்களில் மும்பையின் அம்பர்நாத்தில் தாய் மகள் இதே போல சாலை பள்ளத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது, பாத்ரா பகுதியில் ஒரு இறப்பு என தொடர்ச்சியாக வந்த சம்பவங்கள் அவரை தொந்தரவு செய்ய, இனி ஒரு மரணம் கூட இப்படி நடக்கக்கூடாது என்ற எண்ணத்தால் தனியாளாக சாலை பள்ளங்களை சரி செய்ய அவர் முடிவெடுத்தார். ஆகஸ்ட் 2015 முதல் இன்று வரை தாதாராவ் சரி செய்த பள்ளங்களின் எண்ணிக்கை சுமார் 5000க்கும் அதிகமாக இருக்கும். ராமின் சமூக அக்கறை அவருக்கு மும்பையின் பாத்ரோஹோல் தாதா என்ற ஒரு பெயரையும் பெற்றுக் கொடுத்தது. குழிகளை நிரப்பவும் FIR பதிவு செய்யவும் ஒருவர் இருக்கும் வரை அதிகாரிகள் எப்படி காத்திருக்கிறார்கள் என்பதை நான் கவனித்தேன். பிரகாஷை போல இனி யாரையும் நான் சாகவிடக்கூடாது என்பதால் இதை சொந்தமாக செய்யவும் முடிவு செய்தேன். உடைந்த ஃபோர்வெல் பிளாக், மண் மற்றும் கற்களை பயன்படுத்தி பள்ளங்களை நிரப்ப ஆரம்பித்தேன். நான் நிரப்பிய சாலையில் கார்களும் வாகன ஓட்டிகளும் எளிதில் கடந்து செல்வதை பார்த்ததுமே இதை தொடர வேண்டும் என்று நினைத்தேன். இப்படிதான் இந்த பயணம் தொடங்கியது என்கிறார் அவர். தாதாராவ் தனது பணியில் தெளிவாக இருந்தாலும் விமர்சனங்களும் அவரை விடவில்லை. மும்பை மாநகராட்சி செய்ய வேண்டியதை இவர் செய்வதால் அதிகாரிகள் வேலையில்லாமல் ஓய்வெடுக்கிறார்கள், அரசு அதிகாரிகளை சோம்பேறியாக்குகிறார் என்பதெல்லாம் அவர் மீதான விமர்சனம். அதற்கு தாதாராவோ, ஒரு பள்ளத்தை அதிகாரிகள் தங்களுடைய நடைமுறைப்படி அதை நிரப்ப 15 முதல் 20 நாட்கள் வரை ஆகும். அந்த நேரத்தில் யார் வேண்டுமானாலும் காயமடையலாம், யார் வேண்டுமானாலும் அந்த விபத்தில் சிக்கி இறந்து போகலாம். அதனால் அதுவரை ஒரு செயல்பாட்டு தீர்வை கொடுக்க நான் ஏன் என்னுடைய ஆற்றல்களை பயன்படுத்தக்கூடாது என நினைத்தேன்.
எனக்கு இது சிரமம்தான். பள்ளங்களை சரி செய்வதில் நாம் அனைவரும் கைகோர்த்தால் மும்பை மட்டுமல்ல இந்தியாவும் குழியில்லாத நாடாக மாறும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்கு தேவையான உங்களுடைய நேரத்தை 10 நிமிடமே போதும். உங்கள் கைகளும் கால்களும் மட்டுமே அழுக்காகிவிடும். ஆனால் அதை நிரப்பிய பிறகு நீங்கள் அடையும் திருப்தி ஈடு இணையற்றது. இது ஒரு உயிரை காப்பாற்றுவது போன்றது என்கிறார் அவர். இப்படி விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் தாதாராவின் மற்றொரு வேண்டுகோள் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்பது. தயவு செய்து ஹெல்மெட் அணியுங்கள். நீங்கள் வேறொரு நபருடன் சவாரி செய்தாலும் சரி, அவர்களையும் ஹெல்மெட் அணிய சொல்லுங்கள். நான் இதை வலியுறுத்தாமல் இருந்ததால்தான் இன்று என்னுடைய மகன் பிரகாஷை நான் இழந்து வருந்துகிறேன். பிரகாஷை பறிகொடுத்தது இத்தனை ஆண்டுகள் ஆகியும் எனக்கு நிம்மதி இல்லை. பிரகாஷ் இழப்புக்கான சட்ட போராட்டம் ஒருபுறம் நடந்து வருகிறது. இத்தனை ஆண்டுகள் கடந்தும் சரியான நீதி கிடைக்கவும் இல்லை என்றாலும் என்றோ ஒரு நாள் என் மகன் இறப்புக்கான நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சாலை பள்ளங்களை நான் சரி செய்யும் முயற்சியை தொடர்ந்து வருகிறேன் என்று கூறுகிறார். இந்த பணியில் இப்போது தாதாராவ் தனியாக ஆள் இல்லை. அவர் ஏற்படுத்திய இந்த மாற்றத்தின் விளைவு மும்பை வாசிகள் பில் இன் தி பாட் ஹோல்ஸ் என்ற ப்ராஜெக்ட் என்ற ஒரு திட்டத்தை தொடங்கி அதற்காக ஒரு மொபைல் செயலியை உருவாக்கியும் உள்ளனர். சாலையில் பள்ளத்தை மும்பை மாநகராட்சியுடன் சேர்ந்து சரி செய்ய இந்த மொபைல் ஆப் உதவுகிறது. மக்கள் சாலை பள்ளங்களை கண்டால் அவற்றை புகைப்படத்துடன் ஆப் மூலமாக புகார் செய்தால் போதும், அதிகாரிகள் தரப்பில் இருந்து அது சரி செய்யப்படுகிறது. இந்த மாற்றம் தாதாராவ் காரணமாக ஏற்பட்டது. இன்று மும்பையை மட்டுமல்ல இந்தியாவை குழிகளில்லாத நாடாக மாற்றும் பணியில் நூற்றுக்கணக்கான மக்கள் தாதாராவுடன் இணைந்துள்ளனர். அவர்களில் ஒருவர் ஹைதராபாத்தில் ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியரான பாலகங்காதர திலக். இதுவரை 1500 குழிகளை நிரப்பி தெலுங்கானாவின் பெருமை என்ற பட்டத்தையும் அவர் பெற்றுள்ளார். சாலை பள்ளங்கள் ஏதோ மும்பைக்கான பிரச்சனை என்பது அல்ல. இந்தியாவில் பெரிதாக கண்டுகொள்ளப்படாத தேசிய பிரச்சனையை ஒற்றை ஆளாக மாற்ற முற்பட்டு வரும் தாதாராவ் போன்றவர்கள் ரியல் ஹீரோக்களை. இவருடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நினைச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.